மேச ராசி அன்பர்களே மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள் நண்பர்களின் சந்திப்பு மனத்திற்கு மகிழ்ச்சியை தரும் உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும் வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள் பதற்றமின்றி கடினமான பணிகளையும் செய்து முடிப்பீர்கள் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள் மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும் இன்று உங்களுக்கு உதவி கிடைக்கும் நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம் மேச ராசி கனு நட்சத்திர பலன்கள் அஸ்வினி மகிழ்ச்சியான நாள் பரணி புரிதல் பிறக்கும் கிருத்திகை குழப்பங்கள் விலகும் ரிசபராசி அன்பர்களே கலகலப்பான பேச்சுக்களால் நட்பு வட்டம் அதிகரிக்கும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும் எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள் சேமிப்பு குறித்து சிந்தனைகள் மேம்படும் மேல்நிலை கல்வியில் தெளிவுகள் பிறக்கும் கால்நடைகள் மூலம் லாபகரமான சூழல் உண்டாகும் இன்று உங்களுக்கு சுபம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்டியின் ஆறு அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம் ரிசவராசை கண நட்சத்திர பலன்கள் கிருத்திகை அன்பு அதிகரிக்கும் ரோகிணி சிந்தனைகள் மேம்படும் மிருக சிரிசம் லாபகரமான நாள் மீதுன ராசி அன்பர்களே உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும் பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும் விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும் பொழுதுபோக்கு விஷயங்களில் கவனம் வேண்டும் புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும் கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும் இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாள் அதிஷ்ட திசை தென் கிழக்கு அதிர்ஷ்டி ஏன் ஏழு அதிஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம் மிதுன ராசி கணநட்சத்திர பலன்கள் மிருக சிறிசம் ஒத்துழைப்புகள் மேம்படும் திருவாதிரை மகிழ்ச்சியான நாள் புனர்பூசம் ஆர்வம் அதிகரிக்கும் கடக ராசி அன்பர்களே நினைத்த சில காரியங்களில் அலைச்சல் ஏற்படும் தாயாருடன் விட்டு கொடுத்து செல்லவும் நண்பர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும் வியாபாரம் தொடர்பான பயணங்களால் லாபம் அதிகரிக்கும் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும் பணி நிமித்தமான இழுபறியான சில வேளைகள் முடியும் இன்று உங்களுக்கு தேர்ச்சி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம் கடகராசை கனி நட்சத்திர பலன்கள் புனர் பூசம் விட்டு கொடுத்து செல்லவும் பூசம் லாபகரமான நாள் ஆயில்யம் இழுபறிகள் விலகும் சிம்ம ராசி அன்பர்களே இசை சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும் சகோதரர்களிடம் இருந்து வந்து வேறுபாடுகள் மறையும் விளையாட்டான பேச்சுக்களை தவிர்க்கவும் தொழில் சார்ந்த முயற்சிகளில் விவேகம் வேண்டும் தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள் வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும் இன்று உங்களுக்கு ஆர்வம் நிறைந்த நாள் திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு மகம் கிடைக்கும் விவேகம் வேண்டும் நிறம் நிறம் நீல ராசி நட்சத்திர பலன்கள் வாய்ப்புகள் பூரம் உத்திரம் ஆதாயகரமான நாள் அன்பர்களே குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதால் நன்மைகள் ஏற்படும் எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும் வெளியூர் பயணங்கள் சாதகமாக முடியும் உடலில் ஒருவிதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும் தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும் இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு அதிர்ஷ்டி எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம் கண்ணீராசை கண்ணு நட்சத்திர பலன்கள் உத்திரம் நன்மையான நாள் அஸ்தம் நெருக்கடியான நாள் சித்திரை எதிர்ப்புகள் விலகும் துலாம் ராசி அன்பர்களே நினைத்த சில பணிகளால் அலைச்சல் உண்டாகும் பழைய கடன் சார்ந்த முயற்சிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் நண்பர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும் வாகனங்களில் நிதானம் வேண்டும் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும் பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகும் இன்று உங்களுக்கு பாராட்டு நிறைந்தனால் அதிஷ்ட திசை மேற்கு அதிஷ்டியின் ஆறு அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம் துலாம் ராசி கனி நட்சத்திர பலன்கள் சித்திரை அலைச்சல் உண்டாகும் சுவாதி புரிதல்கள் அதிகரிக்கும் விசாகம் ஆர்வமின்மையான நாள் விருச்சக ராசி அன்பர்களே நண்பர்கள் வழியில் விரயங்கள் உண்டாகும் வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் மேம்படும் புதிய நபர்களின் கருத்துக்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும் விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும் உடன் இருப்பவர்களால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும் நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்ளவும் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம் ராசி கனி நட்சத்திர பலன்கள் விசாகம் விரயங்கள் உண்டாகும் அனுசம் கவனம் வேண்டும் கேட்டை பிரச்சனைகள் குறையும் தனுசு ராசி அன்பர்களே உத்தியோகம் நிமித்தமான பணிகளில் பொறுப்புகள் குறையும் சொத்துக்கள் மூலம் மேன்மை ஏற்படும் உயர் கல்வியில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள் மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும் உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள் பொது காரியங்களில் ஒத்துழைப்பு ஏற்படும் பயணம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள் இன்று உங்களுக்கு அமைதி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்டி எண் ஒன்பது அதிஷ்ட நிறம் சிவப்பு நிறம் தனுசு ராசி கனி நட்சத்திர பலன்கள் மூலம் பொறுப்புகள் குறையும் போராடும் சோர்வுகள் குறையும் உத்திராடும் ஒத்துழைப்பான நாள் மகர ராசி அன்பர்களே மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் வழக்கு தொடர்பான நுணுக்கங்களை அறிவீர்கள் வேளாண்மை தொடர்பான செயல்களில் ஆர்வம் ஏற்படும் வெளியூர் தொடர்பான பயணங்களில் புதிய அனுபவங்கள் உருவாகும் உறவினர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும் உயர்மட்ட அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும் இன்று உங்களுக்கு பாசம் மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் வெளி நீல நிறம் மகர ராசி கனி நட்சத்திர பலன்கள் உத்திராடம் தெளிவு பிறக்கும் திருவோணம் ஆர்வம் ஏற்படும் அவித்தம் ஆதரவுகள் கிடைக்கும் கும்பராசி அன்பர்களே பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள் அனுசரித்து செல்லவும் தள்ளி போன சுபகாரியம் கைகூடி வரும் உறவினர்கள் வழியில் ஏற்படும் வீடு தொடர்பான காரியங்கள் நிறைவேறும் விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள் சமூக நிகழ்வுகளால் புதுவிதமான பொலிவுடன் காணப்படுவீர்கள் இன்று உங்களுக்கு விரத்தி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்டியின் மூன்று அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம் கும்ப ராசி கனை நட்சத்திர பலன்கள் அவிட்டம் அனுசரித்து செல்லவும் சதயம் மதிப்புகள் கிடைக்கும் பூரட்டாதி புதுமையான நாள் மீன ராசி அன்பர்களே துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும் பழைய நண்பர்களின் அறிமுகம் உண்டாகும் தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும் வியாபாரத்தில் மாணவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் அலுவலகத்தில் சாதகமான உண்டாகும் மனதளவில் இருந்து குறையும் இன்று உங்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்டி எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் மீனராசி நட்சத்திர பலன்கள் பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள் உத்திரட்டாதி ஆரோக்கிய மேம்படும் ரேவதி குழப்பங்கள் குறையும் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு போகிறாய் இனிமேல் உனது கை ஓங்கி நிற்கப் போகிறது உன் கர்மா முடிவுக்கு வந்துவிட்டது